Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொச்சி கப்பல் கட்டும் தளம் லிமிடெடில் வேலைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 64 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்கு என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, ஷிப் டிராஃப்ட்மேன் ட்ரெயினி மெக்கானிக்கல் மற்றும் ship draughtsman trainee electrical posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Place of posting Malpe in Karnataka state அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 31.8.2024 அன்னைக்கு 25க்கு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. First ship draughtsman trainee mechanic 46 posting call for பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, diploma in mechanical engineering with flair for draftsmanship and proficiency in CAD. CAD பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second ship draughtsman trainee electrical 18 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. Diploma in electrical engineering with flair for draftsmanship and proficiency in CAD. CAD இதுவும் நல்லா தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்டைஃபன் அமௌண்ட்டு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, training period stipend per month மற்றும் compensation for extra hours of work per month அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் இயரு 14,000 மந்த்லி சேலரி கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு per month ₹4,450 extra கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே செகண்ட் இயர் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பர் மந்த்து 20,000, அதை தவிர எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு 5,000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, டிப்ளமோவில் வாங்கின மார்க் பிரகாரம் அதுக்கு 20 மார்க்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர phase 1 objective type online test conduct பண்ணுறாங்க. அதுக்குள்ள 50 மார்க் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Phase 2 practical test in CAD சாஃப்ட்வேரில் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 30 மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு நில்லு. இதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு 600 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க கடைசி நாள் 31.8.2024. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.